எந்த கிழமையில் சாம்பிராணி தூபம் போட்டால் என்ன பலன் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை சாம்பிராணி தூபம் போட்டால் ஆத்ம பலம், சகல செல்வாக்கு, புகழ் உயரும், ஈஸ்வரன் அருள் கிடைக்கும். திங்கட்கிழமை சாம்பிராணி தூபம் போட்டால் உடல் ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் அம்பாளின் அருள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை சாம்பிராணி தூபம் போட்டால் எதிரிகளின் போட்டி பொறாமை விலகும், கண் திருஷ்டி நீங்கும், எதிரிகளின் தொல்லை நீங்கும், கடன் நிவர்த்தி உண்டாகும். முக்கியமாக முருகனின் அருள் கிடைக்கும். புதன்கிழமை சாம்பிராணி தூபம் போட்டால் நம்பிக்கை துரோகம், சூழ்ச்சிகளிலிருந்து தப்புதல், நல்ல சிந்தனை வளர்ச்சி, வியாபார வெற்றி, சுதர்சனரின் அருள் கிடைக்கும். வியாழன்கிழமை சாம்பிராணி தூபம் போட்டால் சகல சுப பலன்களும் கிடைக்கும். பெரியோர்கள், குருமார்கள் ஆசி கிட்டுதல், சித்தர்களின் மனம் குளிரும், முன்னேற்றங்கள் உண்டாகும். வெள்ளிக்கிழமை சாம்பிராணி தூபம் போட்டால் லட்சுமி கடாட்சம், சகல காரிய சித்தி உண்டாகும். சனிக்கிழமை சாம்பிராணி தூபம் போட்டால் சோம்பல் நீங்கும், சகல துன்பங்கள் நீங்கி சனி பகவான் மற்றும் பைரவரின் அருள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு